வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். சமூக வலைதள பயன்பாட்டிற்கு விதிக்கப்பட்டுள்ள தடை, பால்மாவின் விலை குறைப்பு, மூவாயிரம் கடந்த தேர்தல் முறைப்பாடுகள், தோனியின் சாதனையை சமன் செய்துள்ள துருவ் ஜெரல், முச்சக்கர வண்டியிலிருந்து சிசு ஒன்றின் சடலம் மீட்பு, வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ள பேருந்து. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலே இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நேற்றைய தினம் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் நூற்றி எழுபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் கைலண்ட் பால்மாவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒரு கிலோகிராம் நிறையுடைய கைலண்ட் பால்மா பொதியொன்றின் விலை நூற்றி தொண்ணூறு ரூபாவினால் குறைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. அத்துடன் நானூறு கிராம் நிறையுடைய கைலண்ட் பால்மா பொதியொன்றின் விலை எழுபத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் என மில்கோ நிறுவனம் அறிவித்துள்ளது. அக்கரப்பத்தனை என்போல் தோட்ட பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றிலிருந்த சிசு ஒன்றின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்றிலிருந்து நேற்றிரவு குறித்த சிசுவின் சடலத்தை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் முச்சக்கர வண்டியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வியட்நாமில் கடும் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதற்கமைய வியட்நாமில் காஃப் பாங் மாகாணத்தில் பேருந்து ஒன்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பேருந்தில் இருபது பயணிகள் வரையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து காஃப் பாங் மாகாணத்தில் மீட்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் மண் சரிவுகள் காரணமாக மீட்பு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பிலான சட்டம் ஒன்று இந்த ஆண்டு அமுல்படுத்தப்படும் என ஆஸ்திரேலியா பிரதமர் அந்தோனி அலிபானீஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சட்டத்தின் ஊடாக பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் மாத்திரமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் ஆகிய சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த முடியும் என தெரிவிக்கப்படுகிறது.
இனி விளையாட்டு செய்திகள். துலீப் கிண்ண கிரிக்கெட் தொடரில் ஒரு இன்னிங்ஸில் அதிக பிடியெடுப்புகளை மேற்கொண்ட விக்கெட் காப்பாளர் என்ற மகேந்திர சிங் தோனியின் சாதனையை துருவ் ஜுரேல் சமன் செய்துள்ளார். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஈஸ்ட் சோன் அணிக்காக விளையாடிய போது மகேந்திர சிங் தோனி இன்னிங்ஸில் ஏழு பிடிப்புகளை நிகழ்த்தியிருந்தார். இந்த நிலையில் இந்திய ஏ அணிக்காக விளையாடி வரும் துருவ் ஜுரேல் ஏழு பிடிப்புகளை எடுத்து தோனியின் சாதனையை சமன் செய்துள்ளார். இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.